வாய்ப்பு இருக்கோ?
மாப்பிள்ள, ஏதோ சின்ன பிள்ளை பேச்சை கேட்டு அப்படி புத்தி மாறி போயிட்டேன்.
யோ மாமா, உன் மவ அடுத்தவன் பின்னால சுத்துறான்னு தெரிஞ்சும் இந்த கல்யாணத்துக்கு நான் ஏன் ஒத்துக்கிட்டேன் தெரியுமா? நம்ம சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்கு தான். அழுகுத ஆம்பளையும் சிரிக்கிற பொம்பளையும் நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்கய்யா. நீர் என்னடானா இங்க வந்து அழுகுதீரு, உன் மவ என்னடானா அங்க சிரிக்கா. யோ, இந்த கல்யாணமே வேண்டாம்னு தானே இருந்தேன். உன்னையும் உன் மவளையும் நம்பி தான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். இன்னொரு தடவை அப்பனும் மவளையும் என்ன தலைகுனிய வைக்கலாம்னு நினைச்சியா வக்காளி, உன்னையும் உன் மவளையும் உயிரோட கொளுத்தி போடுவேன்.
ஏ பரமா, விடுறா. ஏதோ பெத்த புள்ள பேச்ச கேட்டு புத்தி மாறி போயிருப்பாரு. நீ எதுக்கும் தாலி கட்ட தயாரா இரு.
ஏ மாமா, சந்தனம் தேய்ச்ச கையால சாவு மணி அடிக்க வச்சிடாத. எதுக்கும் உன் மவட்ட போய் இன்னொரு நேரம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா உன் முடிவை சொல்லு. அப்பனும் மவனும் கடைசி நேரத்துல முரண்டு பிடிச்சியா மவனை நான் மிருகமா மாறிடுவேன்.
மாப்பிள்ள, இனிமே அப்படி ஒரு தப்பு நடக்காது. மச்சான், வாங்க மச்சான், கல்யாணத்துக்கு வேலையை பார்ப்போம்.
பரமா, எதுக்கும் இவங்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாவே இரு. ஆரம்பத்துல கூழ் குத்துறவன் குடியை கெடுத்து போடுவான். ஆனா நீ இவங்கிட்ட கொஞ்சம் கவனமாவே இரு.
ஏல மாரி, ஆடி மாடு இல்லாத குடும்பம் நம்மகிட்ட அடமானத்துக்கு வருதுல. இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கு அப்புறம் பாரு வேடிக்கை.
பரமா, தங்க படுக்கையா இருந்தாலும் நோயாளிக்கு என்ன பிரயோஜனம்? அப்பன் பேச்ச மக கேட்க மாட்டேங்கான், மக பேச்ச அப்பன் கேட்க மாட்டேங்கான்.